Chidambaram Natarajar கோவிலில் ஒரு மர்மமான திரை இருக்கிறது தெரியுமா? வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி நம்ம பண்பாட்டோட பல ரகசியங்கள் இன்னும் வெளியே வரணும்னு நீங்க நினைச்சா மறக்காம ஒரு லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Chidambaram Natarajar கோவிலில் ChidambaraRahasiyam என்று அழைக்கப்படும் ஒரு தெய்வீக மர்மம் இருக்கிறது. Nataraja ரின் பக்கத்தில் ஒரு சிறிய இடம் உள்ளது. அதற்கு முன்னால் ஒரு மெல்லிய திரை மட்டும் மூடப்பட்டிருக்கும். திரையை திகம்பரர் என்ற துறவிகள் மட்டும் அகற்றுவார்கள். இது 1000 ஆண்டுகளாக இருந்து வரும் ஆகம விதி. திரை திறக்கப்பட்டவுடன் அங்கு சிலை இல்லை, எந்த உருவமும் இல்லை, வெறும் தொங்கும் பொன் வில்வம் மட்டுமே இருக்கும். அதேதான் ChidambaraRahasiyam. பரம்பொருள் என்றால் உருவம் அல்ல. அதை உருவம், மொழி, கண் எதாலும் வரையறுக்க முடியாது. எந்த சிலையும் இல்லாமல், இடமில்லாமல் நிறைவது கடவுள் என்ற தத்துவத்தை உலகிற்கு எடுத்து காட்டும் ஒரே கோவில் Chidambaram மட்டுமே. இந்த ரகசியம் பற்றி உங்கள் கருத்துக்களை கமெண்டில் சொல்லவும்.